புதிய புதிய பிரச்சனைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சரும் எப்படி உருவாக்குகிறார்கள் என்றால், மக்கள் பயனடைகின்ற மக்கள் நல திட்டங்களுக்காக புதிய புதிய பிரச்சனைகளை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும். அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள். அதைதான் பிரச்சனை என்று உள்துறை அமைச்சர் கருதுவார் என்றால் அந்த பிரச்சனையை தொடர்ந்து செய்யும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் அரசும்.
அவன் ரெடியா இருப்பான். ஊடகம் என்னைக்குமே திமுக பத்தி ஒரு விவாதம் நடக்காது. ஊடகங்கள் விவாதம் பண்றான். திமுக இருநூறு சீட்டுகளில் சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுமா விடாதா விவாதம். திமுக வெற்றி பெறுமா தோல்வி அடையுமான்றது விவாதம் இல்ல. இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, ஒருவேளை நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயிக்குமா இல்ல இருநூறு ஜெயிச்சிருமா அப்படின்னு என்ன அந்த விவாதத்தை கூப்பிட்டாங்க. இதுக்கு நான் வரமாட்டேன், விவாத தலைப்பு மாத்துங்க நான் வர்றேன். எப்படி சார் மாத்தணும்ன்றீங்கன்னு கேட்டான். இருநூறு தொகுதியில் வெல்ல முடியுமான்ற விவாதம் இல்லை, இருபது தொகுதியிலாவது வெற்றி பெற முடியுமான்னு கேளு, நான் வந்து பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இருக்கிற சங்கு இருபது சீட்டுக்கு மேல நீ ஜெயிக்க மாட்டேன்னு சவால் விட்டு கொண்டு களத்துல பணியாற்றுறான் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனும். எனக்கு முன்னால பேசுனவங்க கூட சொன்னாங்க, தமிழ்நாட்டிலும் பிஜேபி ஆட்சி வர வேண்டும், அதை பத்தியே நீ கவலைப்படாத, சேலம் வடக்கு தெற்கு மேற்கு மூணுலயும் பிஜேபி காரன் ஜெயிக்கணும்னு நீ வேலை செய், தமிழ்நாட்டை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத. சசிகுமாருக்கு நான் சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டை பத்தி நீ கவலைப்படாங்க, அதெல்லாம் அண்ணாமலை இருக்காரு பாத்துக்குவாரு, பெரிய பெரிய தலைவர் இருக்காங்க, இந்தியா பூரா நீ கவலைப்படாங்க, நட்டா பாத்துக்குவாரு, அமித்ஷா பாத்துக்குவாரு, மோடி பாத்துக்குவாரு. சேலம் மாவட்டத்தை பத்தி கவலைப்படுங்க. மூன்று தொகுதிகளில் மூன்றிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வெற்றி பெற வேண்டும். என் வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் மண்டல்ல பிஜேபி ஜெயிக்கணும், முடிஞ்சு போச்சு. ஏன் கிளையில பிஜேபி ஜெயிக்கணும், முடிஞ்சு போச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாலே என் நண்பர் வீட்டுல போய் தங்கி இருந்தேன். நடுராத்திரி தேர்தல் முடிவுகள் பகலெல்லாம் வந்திருக்கு. எனக்கு ஒரே மனச்சோர்வுன்னு வச்சுங்க, ஏன்னா ஜெயிச்சது காங்கிரஸ், ஆட்சியை பிடிக்கிறது. நம்ம ஒரு தொகுதி ஜெயிக்கல, இனி நியூஸ் கேட்டு என்ன செய்ய போறோம்னு படுத்துட்டா. ராத்திரி பதினோரு மணிக்கு வீட்டு வாசல்ல தெருவுல பட்டாசு போடுறான், டம் டம் டம்னு பட்டாசு சத்தம். நம்ம மாடியில படுத்துறது சத்தம் கேட்டு என்ன எட்டி பார்த்தா பூரா பாரத் மாதா கி ஜெயன்றான். பட்டாசு சத்தம் பூரா தோத்து போச்சு, பாரத் மாதா கி ஜெய் இந்த மாதிரி துண்டு போட்டிருக்கான் நம்மால. கேரளா பூரா ஜெயிச்சது காங்கிரஸ், ஆட்சி அமைக்க போகுது. அவன் நான் போன அந்த தொகுதியில ஜெயிச்சது கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட். இறங்கி போனேன், அவன்கிட்ட சொன்னேன், நான் தமிழ்நாடுயா, அப்ப நான் பிஜேபியில இல்ல, தமிழ்நாடு. என்னையப்பா விவரம் எல்லாம் பட்டாசு போடுறீங்க, கேரளா பூரா காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, இந்த தொகுதியில கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கு, நீ என்னடா பட்டாசு போட்டுட்டு இருக்க? அவன் சொன்னா, நீங்க சொன்னது கரெக்ட், கேரளா பூரா காங்கிரஸ், தொகுதியில கம்யூனிஸ்ட், என் பூத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்குன்னா.
புரியுதா? என் பூத்துல இத்தனை ஓட்டுல பிஜேபி தான் ஃபர்ஸ்ட். எங்க எவனும் ஜெயிக்கட்டும்டா, என் பூத்துல பிஜேபி ஜெயிக்க வைப்பேன் நினைக்கிறவன் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டனா இருப்பான். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிறேன், நீ மாவட்ட தலைவரை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? உங்க மண்டல தலைவரை பத்தி நீ ஏன்? யாருமே தலைவர், மாநில தலைவர் மாறுவாரான்றா, மாறுனா உனக்கு என்ன, மாறாட்டி உனக்கு. யார் வருவான்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். அறிவிக்கிற வரைக்கும் பத்திரிக்காரன் குழம்பட்டும், எதிர்கட்சிக்காரன் குழம்பட்டும், நமக்கு ஒரு குழப்பம் இல்லை. அறிவிச்சதுக்கு அப்புறம் அவர் தான் தலைவர், முடிஞ்சு போச்சு. ஏன் பூத்துல நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னா இல்லையான்னு முடிவு எடுங்களேன். சேலத்துல மூணுமே நீங்க தான் மவனை, யாரும் டிஎம்கே ஏடிஎம்கே ஒண்ணும் பண்ண முடியாது. ஜெயிச்சு காமிப்போம். அந்த உணர்வு, அந்த ஸ்பிரிட் நமக்கு வேணும்ல. தேர்தல் வந்தா என் பூத்துல நான் வேலை செய்யறேன், அந்த பூத்துல சின்ன பூத்து முழுசா பார்த்துட்டே பக்கத்து பூத்துல சேர்ந்து வேலை செய்யறேன். அங்கே சக்தி கேந்திர பொறுப்பாளர் இருப்பாரு, அங்கே மண்டல தலைவர் இருப்பாரு, அவங்களோட பக்கத்து பூத்துல வேலை செய்யறேன். எல்லா சமுதாய மக்களையும் நான் பிஜேபி ஓட்டு போட வைக்கிறேன், எல்லா இளைஞர்களையும் பிஜேபி ஓட்டு போட வைக்கிறேன். அவன் என்ன சார் ஓட்டுக்கு ஐநூறு கொடுப்பான், ஆயிரம் கொடுப்பான். நான் வீடு வீடா என் செருப்பு தேய கால் தேய நடந்து வந்து நான் ஓட்டு கேட்கிறேன் இல்லையான்னு பாரு. நடந்து நடந்து செருப்பு தேஞ்சவன் தான் மற்ற கட்சிக்காரனா இருப்பான். நடந்து நடந்து கால் தேஞ்சவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரனா தான் இருப்பான். காலை தேயும் நமக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி ஐநூறு ஆயிரத்துக்கு மக்கள் மதிமயங்கிறாங்க நினைக்கிறாங்க. நீங்க போகல, நாம போகாததுனால அங்க பணம் வேலை செய்யுது. நாம போனா அவன் என்ன பணம் கொடுத்தாலும் அது வேலை செய்யாது என்பதை நாம தெரிந்து. ஒரு ரிலையன்ஸ் அம்பானி ஒரு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் செலவு ஜெயிச்சிடலாம். சேலம் மாவட்டத்தில் மூணு தொகுதி முன்னூறு கோடி, ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம். அம்பானி கட்சி ரிலையன்ஸ் பார்ட்டின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரிலையன்ஸ் பார்ட்டி. சேலத்துல மூணு தொகுதியில் எம்எல்ஏ ஜெயிச்சிடலாமா ரிலையன்ஸ் பார்ட்டி? சொல்லுங்க பாப்போம், ஜெயிச்சிடலாமா? திமுக அண்ணா திமுக விட அவர் அதிகமா செலவழிக்கிறாரு, அதிகமா பணம் கொடுக்கிறாரு. ரிலையன்ஸ் பார்ட்டி ஜெயிச்சிருமா? வாய்ப்பு இல்லை. கட்சி சின்னமே யாருக்கும் தெரியாது, தலைவர்கள் இல்ல, வீடு வீடா போய் ஓட்டு கேட்க தொண்டர்கள் இல்ல, பணம் மட்டும் கொடுத்துட்டா ஓட்டு போடுவானா? பண்ண மாட்டான். பல பேர் நாமளே ஏமாந்துட்டு இருக்கோம். ஐயா பணம் கொடுத்தா ஜெயிச்சிடும், பணம் கொடுத்தா, பணம் கொடுத்தும் கூட ஜெயிக்காதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு நூத்து கணக்குல சொல்ல முடியும். மதுரையில பத்து பைசா பணம் கொடுக்காம பாராளுமன்றத்துல ரெண்டே லட்சம் ஓட்டு பிஜேபி வாங்கியிருக்குல்ல, ரெண்டே லட்சம் ஓட்டு நான் தான் வாங்கினேன். யாருக்கும் அஞ்சு பைசா தரலையே வாக்காளர்களுக்கு.
யாருமே தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல. எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேத்தணும்? எதற்குனா அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள். இப்ப மடை மாற்றணும். தமிழ்நாட்டுல பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம்கே. ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுலயும் சங்கரன் கோயில்ல காமெடி என்னன்னா, அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தெரியல, அவன் போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான். அதனாலதான் டிஎம்கே தொண்டர்களை சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க. இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்றாரு, அண்ணா இங்கிலீஷ் மேல இருக்குன்னு இது, ஆனா ஹிந்தி மேல இருக்குன்னு இது இங்கிலீஷ்.
அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு டிஎம்கேல இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான். இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாரு, ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இது அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசலாம். அதனால இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் அரசியல் பிரமாண சட்டத்துல சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க. முதலமைச்சருடைய முக்கியமான வேலை வந்து மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்தக்கூடாது, மக்கள்கிட்ட அமைதி ஏற்படுத்துறதா முதலமைச்சருடைய முதல் வேலை. ஆனா நம்ம முதலமைச்சர் எதற்காக பயத்தை ஏற்படுத்துறாங்க? இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, பிரதமர் மோடி அவங்க இருக்கும். பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாங்க, தென் மாநிலங்களுக்கு இந்தியால எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு வராது. ஏன் முதலமைச்சர் மறைக்கிறாங்க? அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்கள் தான் இரண்டாயிரத்தி ஒன்றுல வர இருந்த மறுசீரமைப்ப அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்கள் என்டிஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒத்தி வச்சாங்க. கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு அவங்க சொல்றாங்க, எழுபத்தி ஆறுல வந்துச்சு. அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இரண்டாயிரத்தி ஒண்ணுல தொகுதி மறுசீரமைப்பு பண்ணிருக்கணும். ஆனா வாஜ்பாய் அவர்கள் இருபத்தஞ்சு ஆண்டு ஒத்தி வச்சாங்க, அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் வாஜ்பேயி அவர்கள் அப்ப என்டிஏ பிஜேபி, நாங்கள் அப்ப யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒத்தி வச்ச நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதற்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவோம்? அதனால முதலமைச்சர் இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது மிக மிக தவறு. ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லி, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு முதலமைச்சருடைய அறிக்கையை நான் படிக்கிறேன், சொன்னார்கள், கேட்டேன், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, இதான் நம்பர், தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு வரணும், பத்து தான் வருது அப்படின்னு. முதலமைச்சர் அவர்கள் யாரு சொன்னாங்கன்னு சொன்னா அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கும். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க போகணும்னா முதலமைச்சர் சொல்லணும், இவங்க சொன்னாங்க, பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, பிரதமர் சொன்னாங்க, அல்லது ஒரு சீக்ரெட் டாக்குமெண்ட் என் கை கிடைச்சதுன்னு. எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்துல போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர போகணுமானா? அதனால எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டாம்னு நாங்க நினைக்கிறோம். ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாத்தி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்ல இப்படித்தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்க ரீகன்சிடர் பண்றோம். அதனால் தயவு செய்து இது முட்டாள்தனம். இன்னைக்கு முதலமைச்சர் மடைய மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்திலிருந்து அப்படியே மாத்தி தொகுதி மறுசீரமைப்பு போறதை வன்மையா கண்டிக்கிறோம். இது மாபெரும் தவறு. இது முதலமைச்சருடைய பதவிக்கு அழகல்ல என்பதை தாழ்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அண்ணா நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க, மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாம கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. மறுசீரமைப்பு வந்துதான் ஆகணும். ஏன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஃப்ரீஸ் பண்ணோம். கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை எடுத்துக்கலாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர்த்துக்கு ஒரு எம்பி. சோ எம்பியை வந்து ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தான் தொண்ணூறு சதவீத வாக்காளர்கள் அஞ்சாண்டுகளுக்கு ஒரு முறை பிரச்சார வண்டியில தான் மக்கள் பார்க்கறாங்க. இன்னைக்கு இங்கிலாந்துல ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் அறுநூத்தி எண்பது எம்பி. இங்கிலாந்து போனீங்கன்னா பாப்புலேஷன் எட்டரை கோடிங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இருக்கக்கூடிய யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து இதெல்லாம் சேர்ந்த ஒரு நாடு, அறுநூத்தி ஐம்பது எம்பி அங்க இருக்கிறாங்க. ஒரு எம்பிக்கு சராசரியா அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்தியால நிச்சயமாக எம்பிக்கள் அதிகமான, எந்த மாற்று கருத்து இல்ல. ஆனா எம்பிக்கள் அதிகமாகறதுனால இல்ல யூபிக்கு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா அதிகமாயிட்டாங்க, பீகாருக்கு டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா அதிகமாயிட்டாங்க, தமிழ்நாடு கம்மியா தான் அதிகமா இருக்கும். அதை யாரும் ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. அதுக்கு சொல்யூஷன் நாங்க கொடுக்கிறோம். பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவா சொல்லிருக்காரு. என்ன சொன்னாருங்கன்னா, காங்கிரஸ் மாடல்னா என்ன? மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்து வரையறுக்கக்கூடிய மாடல் தான் காங்கிரஸ் மாடல். அதுல பண்ணணும்னா தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு கம்மியாகும். நான் பிரதமருடைய வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க பாருங்க, நான் இப்ப பாருங்க உடனே. சோ நாங்களே அந்த மாடலுக்கு ஒத்துக்கலின்னு பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன பிறகு அந்த மாடலை தான் பிரதமர் கொண்டு வர்றாங்க அப்படின்னு இன்னைக்கு முதல்வர் சொல்றாருன்னா இது பச்சை பொய் தானே. அதனால் கண்டிப்பா அதிகரிக்கும், அதிகரிக்கணும், காலத்தினுடைய கட்டாயம். ஆனா தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாம கொண்டு வருவது எங்களுடைய கடமை, பிரதமருடைய கடமை. ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்களுக்கு சொன்னோமா? எப்படி கொண்டு வருவோம்னு சொன்னோமா? அது வரைக்கும் என்ன பயந்துகிட்டீங்க? ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா இந்த அற்புதமான திமுக ஆட்சியை ஒரு வருஷம் இழந்துருவாங்களோ, இந்த மக்களுடைய முகத்துல அமைதி போயிருமோ அப்படின்லாம் திமுக பயந்துட்டு இருந்தாங்க. நாங்க சொன்னோம்ல, நேரம் வரும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வரும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் பொழுது, அந்த பாராளுமன்றம் முடிவுக்கு வரும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல். அப்படின்னா இன்னைக்கு பாராளுமன்றம், இப்ப இருக்கக்கூடிய பாராளுமன்றம் ஐந்து ஆண்டுகள் முடிந்து அடுத்த பாராளுமன்றம் ஐந்து ஆண்டுகள் முடிந்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னமல்ல. அது வரைக்கும் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்களுக்கு எதிரி. ரிப்போர்ட்டை கொடுத்தோம், கமிட்டி அமைச்சோம், கோவிந்த் அவர்கள் தலைமையில முன்னாள் ஜனாதிபதி ரிப்போர்ட் கொடுத்தோம். அது பாராளுமன்றத்தில் எம்பி முன்னாடி வைக்கப்பட்டது. அதே போல தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்லுவோம்ல, சென்சஸ் எப்ப வரும், சென்சஸ் டேட்டா எப்படி வரும், ஜியாகிரபி அடிப்படையில் மக்கள் தொகை, மக்கள் நிலப்பரப்பு, எக்கனாமிக் பொட்டன்ஷியல் அப்படி இருக்குமா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே one point eight times multiply பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் அப்படியே ஒன் பாயிண்ட் எயிட் ப்ரொபோர்ஷனேட்டா இன்க்ரீஸ் பண்ணலாமா தெரியாது. அதற்கு ஒரு கமிட்டி போடுவாங்க. பிரதமர் என்ன உறுதி கொடுத்திருக்கிறாங்க? நாங்கள் முடிவெடுக்கும் பொழுது காங்கிரஸ் மாதிரி முடிவெடுக்க மாட்டோம் தெளிவா சொல்லிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது வரும் பொழுது எப்படி கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்துவோம். இன்னைக்கு நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கேட்கறது, அண்ணே உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. எங்களுடைய பிரதிநிதிகள் போய் பேசும் பொழுது இவங்க சொன்னாங்க, இது ரிப்போர்ட்னா நாங்க பதில் சொல்றது எங்க கடமை. எதுவுமே இல்லாம இந்த குருட்டு பூனை விட்டத்துல பாச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த பூனை குருடாச்சுன்னா விட்டத்துல பாஞ்சுதாமா. அந்த மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் குருட்டு பூனை விட்டத்துல பாய்வது போல பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கிருந்து நாங்க பதில் சொல்றதுங்கண்ணா?